ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மேகத்தமிழ். இன்றைக்கு நம்மளுடைய ஏழாவது பழமொழிங்க. நம்ம பழமொழியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய புதிதான சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக நான் சில குறிப்புகளை வந்து நான் சொல்ல வந்திருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ பார்க்கலைன்னா அதை வந்து சற்று நீங்கள் வந்து பின்னோக்கி சென்று அதை பாருங்கள். நீங்கள் பார்க்க முடியாத மிக அரிதான புகைப்படங்கள்லாம் அந்த வீடியோவில் வந்து நான் பதிவேற்றம் செஞ்சுருக்கேன். உதாரணமாக கன்னக்கோல்னால் நம்ம யாருமே அதை பார்த்துருக்க முடியாது. மிக அரிதான புகைப்படம் அது. அதை நான் அந்த வீடியோவில் நான் பதிவேற்றம் செஞ்சுருக்கேன் பழமொழிகளில். அதே போல் கோரைப்புல், அதனுடைய புகைப்படமும் வந்து நான் அந்த வீடியோவில் வந்து பதிவேற்றம் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நான் ஒவ்வொரு பழமொழிகளுக்கும் அதற்கு உரித்தான புகைப்படங்களை வந்து நான் உங்களுக்காக தேடி வந்து நான் இங்கே வந்து கொண்டு வந்திருக்கேன். என்னுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, முன்னோர்கள் நம்மளுக்காக கொடுத்துட்டு போன அரிய பொக்கிஷங்களை வந்து மீட்டெடுக்கணும். அதற்காகத்தான் நான் வந்து இந்த பழமொழிகளை வந்து நான் உங்களுக்கு வெளிக்கொணர்றேன். எத்தனை தான் நம்ம பிள்ளைங்களுக்காக நம்மளே சொல்லுவோம், நம்ம பிள்ளைங்கள்ட்ட ஏய் அந்த வீடியோ பார்க்காதுன்னு. நானும் ஒரு ஆசிரியராக இருக்கிறதுனால நானும் என் குழந்தைகள், என் மாணவர் செல்வங்கள்ட்டெல்லாம் சொல்லத்தான் செய்வேன், பார்க்காதீங்க, மற்ற வீடியோக்களை பார்க்காதீங்கன்னு சொல்லத்தான் செய்வேன். அது இயல்பாகவே எல்லாருக்கிட்டையுமே வர ஒரு இயல்பான பழக்கம்தான். அதற்காக நம்ம என்ன செய்ய முடியும், பிள்ளைங்க பார்க்குறாங்க. இப்போ உள்ள நடைமுறை வாழ்க்கையில் வந்து மிக முக்கியமான ஒன்றாக போயிருச்சு இது. அப்போ நம்ம நல்ல கருத்துக்களை வந்து மாணவர்கள்ட்ட கொண்டு சேர்ப்போம் அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக, ஒரு முன்னேற்பாடாக தான் நான் இதை வந்து நான் எடுத்திருக்கேன். இதுக்கு உங்கள் ஆதரவு தேவை. என்னுடைய சேனலை வந்து பிடித்திருந்தவர்கள் வந்து லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு எடுத்து கூறுங்க. புதிதாக சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய தவறுகள் எதுவுமே என்னுடைய வீடியோவில் வந்து முக்கால்வாசி இருக்காது. ஏன்னா நான் என்னுடைய வீடியோவை வந்து போடுறதுக்கு முன்னாடியே நான் வந்து அதை நிறையா இதில் வந்து ஆராய்ச்சி செஞ்சு தான் நான் வந்து அதை போடுறேன். தவறுகள் இருந்தாலும் அதை சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய பழமொழி இன்று ஏழாவது பழமொழிங்க. இன்றைய பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பழமொழி அப்படி பார்த்தோம்னா, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இடங்களில் வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வந்து ஒரு பந்தியில் போகிறதுக்கு முன்னாடி முதலாளாக போய் அந்த பந்தியில் வந்து சாப்பிட்றணும், இல்லைன்னா நம்மளுக்கு சில காய்கறிகளோ கூட்டு வகைகளோ எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை சண்டை யாராவது போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த இடத்துல இருந்து நம்ம விலகி நிற்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த அர்த்தங்களை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதற்கான சரியான விளக்கம் வந்து அது இல்லை. பந்திக்கு முந்து என்றால் நமது வலதுகை வந்து எப்பவுமே நம்ம சாப்பாடுகளை வந்து சாப்பிட்றப்ப நம்ம வலதுகை வந்து முன் வைத்து நம்ம சாப்பிடுவோம். அதே போல் வீரர்கள் வந்து போர்க்களத்தில் வந்து அம்புகளை எய்தும் போது அவர்களுடைய வலதுகை வந்து பின்னோக்கி செல்லுமா. அந்த வலதுகை எவ்வளவு தூரம் பின்னோக்கி செல்லுதோ அந்த அளவிற்கு அவர்கள் வைத்த குறியின் வேகமும் அதிவேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த முன்னோர்கள் வந்து அதற்குரிய எடுத்துக்காட்டு தான் அந்த பழமொழிகளை வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை வந்து தவறாக நினைச்சு வேறு மாதிரி நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இனிமேயாவது அதற்கான சரியான விளக்கங்களை வந்து நம்ம தெரிந்து நம்ம பயன்படுத்துவோம். யாருக்காவது உங்களுக்கு நான் இந்த பழமொழிகளோட விளக்கத்தை நான் இப்போ தான் முதல் முதலாக கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க, பழமொழி எனக்கு தெரியும் ஆனால் அதற்குரிய சரியான விளக்கம் எனக்கு தெரியாது, இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நேற்றைக்கான கேள்வி ஒன்று கேட்டிருந்தேன் இல்லையா, குறிஞ்சித்திணை, குறிஞ்சித்திணையின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருந்தேன் இல்லையா, அதற்கான பதில் வந்து குறிஞ்சித்திணைனாலே நம்மளுக்கு கபிலர் தான். ஓகேவா? இன்றைய கேள்வி, நம் முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, அவர்கள் தன் தாயாருடன் சேர்ந்து நடித்த